ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஏற்பட்டுள்ள தடை நீங்கி படம் விரைவில் வெளியாக வேண்டுமென நூற்றி ஒரு தேங்காய் உடைத்து மண்சோறு சாப்பிட்ட தவெக நிர்வாகிகள். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவருமான விஜயின் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படம் கடந்த ஒன்பதாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக இருந்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கைச் சான்று அளிக்க தடை விதித்தது. இதையொட்டி படம் வெளியாவதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் தவெக நிர்வாகிகள் மற்றும் விஜய் ரசிகர்கள் மனமுடைந்து போயுள்ளனர். இந்நிலையில் சென்னை பூந்தமல்லியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தவெக மாவட்ட இளைஞர் அணி நிர்வாகி மதன் தலைமையில் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஏற்பட்டுள்ள தடை நீங்க கோரி சிவனுக்கு விசேஷ பூஜை செய்து நூற்றி ஒரு தேங்காய் உடைத்தனர்.
சுசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நமச்சிவாய.
இறுதியாக மண்சோறு சாப்பிட்டு ஜனநாயகன் திரைப்படம் விரைவில் வெளிவர வேண்டும் என வேண்டுதல் வைத்தனர்.